கோவையில் ஆவணி அவிட்டத்தை முன்னிட்டு ஸ்ரீ தாய் மூகாம்பிகை அம்மன் கோவிலில் ஆதிசைவ சிவாச்சாரியார் கூட்டமைப்பு சார்பில் சிவாச்சாரியார்களுக்கு பூணூல் போடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஆவணி மாதத்தில் பௌர்ணமியும் அவிட்டம் நட்சத்திரமும் இணைந்து வரும் நாளையே ஆவணி அவிட்டமாக கொண்டாடப்படுகிறது. ஆவணி அவிட்டம் என்று சொன்னாலே பூணூல் மாற்றும் ஒரு நிகழ்வு என்றுதான் முதலில் நினைவுக்கு வரும். பூணூல் அணியும் வழக்கம் உள்ளவர்கள், குறிப்பாக பிராமண குலத்தவர்கள், விடியற்காலையிலேயே குளித்து நீர்நிலைகளின் அருகில் அல்லது ஏதேனும் ஒரு கோவிலில் ஒரு குழுவாக சேர்ந்து புரோகிதர் மந்திரம் சொல்ல பழைய பூணூலை மாற்றி புதிய பூணூலை அணிந்து கொள்வார்கள். அந்த வகையில் கோவையில் ஆதிசைவ சிவாச்சாரியார் கூட்டமைப்பு சார்பில் நிறுவனர் கலிபோர்னியா சுவாமிநாதன் ஆணைக்கிணங்க சிவாச்சாரியார்களுக்கு பூணூல் போடும் நிகழ்வு நடைபெற்றது. கோவை இடையர்பாளையம் பகுதியில் உள்ள ஸ்ரீ தாய் மூகாம்பிகை கோவில் வளாகத்தில் ஆதிசைவ சிவாச்சாரியார் கூட்டமைப்பின் கோவை மாவட்ட தலைவர் மணிகண்ட சிவாச்சாரியார் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் செல்லமுத்து சிவாச்சாரியார், ரவிச்சந்திர சிவாச்சாரியார், சோமசுந்தரேச சிவாச்சாரியார், செந்தில் சிவாச்சாரியார், ஐயப்ப சிவாச்சாரியார், நடராஜ சிவாச்சாரியார், ஐயப்பன் சிவம், ஹரி சிவம், ஹரிபிரசாத் சிவம், சிவகடேஷ் சிவம், ஸ்ரீஹரி சிவம், சிவஸ்திரீகள் வேதநாயகி, கோமதி, கனகதாரா, விஜயலட்சுமி, சரஸ்வதி, செல்லம்மா, அமலா உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
வணக்கம். கோயமுத்தூர் ஆதிசைவ சிவாச்சாரியர் கூட்டமைப்பின் சார்பாக ஆவணி அவிட்டம் யஜுரூப கர்மா என்று சொல்லக்கூடிய பூணூல் போடு வைபவம் மிகவும் சீரும் சிறப்புமான முறையிலே கோயமுத்தூர் இடையர்பாளையம் தாய் மூகாம்பியினுடைய சன்னதியில் வைத்து காலை 6 மணி முதல் 7:30 மணி வரையிலும், மீண்டும் 9 மணி முதல் 10:30 மணி வரையிலும், மீண்டும் 12 மணி முதல் 1:30 மணி வரையிலும் 3 கட்டமாக மிகவும் சீரும் சிறப்புமான முறையிலே நடத்தி வைத்துள்ளோம். எங்களுடைய நிறுவன தலைவர் சிவஸ்ரீ கலிபோர்னியா சுவாமிநாத அண்ணா அவருடைய அறிவுறுத்தலின்படியும், எங்களுடைய மாநில மாவட்ட தலைவர் சிவஸ்ரீ மணிகண்டன் சிவாச்சாரியருடைய வழிகாட்டுதலின்படியும் இந்த வைபவமானது மிகவும் சீரும் சிறப்பான முறையில் நடத்தி வரவிட்டது. அதனைத் தொடர்ந்து மதியம் 1 மணி அளவிலே சிறப்பான முறையிலே அன்னதான போஜனமும் நடைபெற்றது. எங்களுடைய ஆதிசைவ சிவாச்சாரியர்கள் மட்டுமல்லாமல் இதர பிராமணர்களுக்கும் நாங்கள் சிறப்பான முறையிலே யஜுரூப கர்மாவை நடத்தி வைத்து அன்னதான முறையும் நாங்கள் சிறப்பான முறையில் நடத்தி வைத்தோம். இதற்கு பேருதவி புரிந்த எங்களுடைய நிர்வாக அமைப்பினர்களுக்கும் சிவஸ்திரீகளுக்கும் மற்றும் இளைஞர் பேரமைப்பினர்களுக்கும் எங்களுடைய பணிவார்ந்த நன்றியும் நமஸ்காரத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து வரக்கூடிய வருடங்களையும் இதே போல மிகவும் சிறப்பான முறையிலே எங்களுடைய பணிகள் மேலும் மேலும் சிறப்பாக முறையில் வழிநடத்த எல்லாம் வல்ல இறைவன் எங்களுக்கு பலவிதமான வழிகளில் வழிகாட்டுவான் என்று பேரன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
तासु ज्योतिषो पुनः पुनः अनेकजन्मा जनित्वा एतते क्षणपर्यन्तं बाल्ये वयसि जाग्रति स्वप्ने मुगाम्बिकायाः स्वामी सन्निधौ विशालाक्षी अम्बिका समेत विश्वनाथ स्वामी सन्निधौ मीनाक्षी अम्बिका मण्डले योजने दण्डकारण्ये चम्पकारण्ये नीलकारण्ये मध्यप्रदेशे पूर्वभूमौ स्वामी स्वामन्दिरौ कुरुक्षेत्रे रामेति काशी पर्यन्ते प्रदेशे वाक्यरति गौतमी कुण्डवेणी कावेरी धन्या पुण्यनदी विराजिते इन्द्रप्रस्थे यमप्रस्थे अवन्तिकापुरी हस्तिनापुरी अयोध्यापुरी मधुरापुरी मायापुरी काशीपुरी काञ्चीपुरी द्वारकाके पुण्ये नदीनां ब्रह्माः प्रथमे पादे अधीते पञ्चाशत् प्रथमे दिवसे अग्निये द्वितीये। ஓம் யஜ்ஞோபவீதம் பவித்ரம் பிரஜாபதயே ராஜகதம் புரஸ்தாதி ஆயுஷ்யம் அக்ரியம் பிரஜமுஞ்ச சுப்ரம் பிரஜாபதயே யச்சகதம் புரஸ்தாதி ஆயுஷ்யம் அக்ரியம் பிரஜமுஞ்ச சுப்ரம் யஜ்ஞோபவீதம் பலமஸ்து தேவா. ஓம். இருங்க, இந்த பையனோட காயத்ரி ஜபம் பண்ணுங்க.
எல்லாரும் பண்ணுமா?
ஆமா. நீ ஆயிடுச்சு, காலையில பண்ணிட்டீங்க.
எவ்வளவு? எவ்வளோ?
108 பண்ணணும்.
108 பண்ணிடுறோம். நாளைக்கு
சரி.
ஓம் கையெழுத்து கும்பிட்டு நமோ பிரம்மணே நம பிருத்திவே நமோ
நமோ பிரம்மணே நம நம நமோ வாஜே நமோ வாசஸ்பதயே நமோ விஷ்ணவே
வாசஸ்பதயே விஷ்ணவே கரோமி. ஓம் நமோ பிரம்மணே நமஸ்தக்னயே பிருத்திவே நமோஷதிभ्यः நமோ வாச்சே நமோ வாசஸ்பதயே விஷ்ணவே கரோமி.
நமோ பிரம்மணே நமஸ்தக்னே நம பிருத்திவே நமோ நமோ வாச்சே நமோ வாசஸ்பதயே நமோ விஷ்ணவே
ஓம் யஜ்ஞோபவீதம் பவித்ரம் பிரஜாபதயே ராஜகணம் புரசாதி ஆயுஷ்யம் அக்ரியம் பிரஜமுஞ்ச சுப்ரம் பிரஜாபதயே யச்சகணம் புரஸ்தாதி ஆயுஷ்யம் அக்ரியம் பிரஜமுஞ்ச சுப்ரம் யஜ்ஞோபவீதம் பலமஸ்து தேஜா. ஓம். இருங்க, இந்த பையனோட காயத்ரி ஜபம் பண்ணுங்க.
எல்லாரும் பண்ணுமா?
ஆமா.